செங்குருதி சேயோனே மங்கொடிய வேலோனே.
நற்றுணையாவது நமசிவாயவே. ஆன்மீக பரிகாரங்கள் நிகழ்ச்சியிலே முருகப்பெருமானுடைய மூன்று வகை வடிவங்களை பற்றி காண இருக்கிறோம். சாதாரணமாக நாம் எல்லாம் சிவனுடைய கோயிலை போய் பார்க்கின்ற போது முருகப்பெருமானை வெவ்வேறு திருக்கோலங்களை நம்ம தரிசிப்போம். ஆனால் ஒவ்வொரு திருக்கோலத்தில் முருகப்பெருமானை தரிசிப்பதனால் என்ன பலன் அப்படிங்கிறது நம்ம விஷயமா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வள்ளி தெய்வானையோட முருகப்பெருமான் காட்சி தரார் அப்படின்னா அது கல்யாண சுப்பிரமணியர் திருக்கோலம் அப்படின்னு சொல்கிறது. அதிலும் ரொம்ப முக்கியமாக நாம் வெள்ளிக்கிழமைகளிலே முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரக்கூடிய ஒரு திருத்தலத்திலே நாம் தரிசிக்கும் போது விரைவில் திருமண பாக்கியம் உண்டாகும். ஆண்களுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை அப்படின்னா அவர்கள் இந்த வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை வெள்ளிக்கிழமையிலே தரிசனம் செய்யணும். முடிஞ்சால் ஒரு மாலை வாங்கிட்டு போகலாம். 3 மாலை, அதாவது முருகப்பெருமானுக்கு ஒரு மாலையும் அதே மாதிரி வள்ளி தெய்வானைக்கு 2 மாலைகளும் வாங்கிட்டு போகலாம். முருகப்பெருமானுக்கு விசேஷமானது பன்னீர் ரோஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ரோஜா மலர். அதே மாதிரி இந்த வள்ளி தெய்வானை இருவருக்குமே சம்மங்கி மாலை சாற்ற வேண்டும். இதை ஆண்கள் வெள்ளிக்கிழமையிலே இது மாதிரியான கல்யாண சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லக்கூடிய வள்ளி தெய்வானையுடன் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமானை அவர்கள் தரிசனம் செய்தார்கள் என்றால் விரைவில் அவர்களுக்கு விவாக பிராப்தம், அதாவது திருமண பாக்கியம் உண்டாகும். இதே பெண்களுக்கு சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னா அவர்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் இதே மாதிரி வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிக்கணும். அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு பலனை தரும். இது கல்யாணத்திற்காக நம்ம சொல்கிறோம். என்ன காரணம் என்றால் முருகப்பெருமானுடைய அம்சம் அவர் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று வகை ஸ்வரூபத்திலே முருகப்பெருமான் ஞான ஸ்வரூபமாக இருக்கிறார். வள்ளி தெய்வானை இச்சாசக்தி வடிவத்திலும் அதே போல கிரியாசக்தி வடிவத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த மூன்று வகை சக்திகளும் ஒரு சேர இருக்கக்கூடிய கல்யாண திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய வள்ளி தெய்வானுடன் மனைவியுடன் சேர்ந்திருக்கக்கூடிய முருகப்பெருமானை தரிசிப்பதன் மூலமாக திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், இல்லறம் இனிக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் விவாக பிராப்தம் உண்டாகும். இது முதல் விஷயம். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் நமக்கு வேணும் அப்படின்னு கருதக்கூடியவர்கள் வளர்ப்பிறை வியாழக்கிழமை நாட்களிலே பாலமுருகன் என்று சொல்லக்கூடிய வகையிலே குழந்தை ரூபத்தில் ஒரு சில ஆலயங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா குழந்தை ரூபத்தில் பாலமுருகன் காட்சி தருவார். பால தண்டாயுதபாணி நம்ம சொல்கின்றோம். அதுபோல முருகன் தனி சன்னதியிலே தனித்து பாலமுருகனாக குழந்தை வடிவிலே காட்சி தரக்கூடிய அந்த முருகப்பெருமானை வளர்பிறை வியாழக்கிழமைகளில் தரிசனம் செய்து வந்தோம் என்றால் திருமணமாகி குழந்தைக்காக காத்திருக்கக்கூடியவர்களுக்கு விரைவிலே குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது, முருகப்பெருமான் மயில் வாகனத்தில் அமர்ந்த கோலத்திலே காட்சி தருவார். எப்படி தெரியுமா? 6 முகம் 12 கரங்கள். கந்தர் அலங்கார பாடலை சொல்கின்ற போது விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மைமை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலன் செங்கோடன் மயூரமுமே. அந்த மயூரம் என்று சொல்லக்கூடிய மயில் வாகனத்திலே முருகன் அமர்ந்த கோலத்திலே 12 கரங்களுடன் 6 முகங்களுடன் காட்சி தருகிறார் அப்படின்னா பயந்த சுபாவம் இருக்கக்கூடிய ஒரு குழந்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் ஏதேனும் ஒரு காரணத்தில் நமக்கு எதோ நினச்ச ஒரு பயம் வருது, ஒரு தொழில் தொடங்கினா ஒரு பயம், படிக்க ஆரம்பித்த ஒரு பயம், வெளியில் போகிறது வருது, வண்டி வாகனத்தில் போனால் ஒரு பயம் அப்படின்னு சொல்லும்போது எதிரிகள் கண்டா ஒரு பயம் சொல்லலாம், நோயை கண்டா ஒரு பயம் சொல்லலாம். எந்த விதமான பயம் நமக்கு மனதில் இருந்தாலும், மனோபயம், சத்ரு பயம், நோய் பயம், கடன் பிரச்சனால பயம் அப்படின்னு ஏதேனும் ஒரு பயங்கள் இருந்தால் அத்தனை பயத்தையும் போக்கக்கூடிய ஒரு சக்தி முருகப்பெருமான். இது மாதிரியான மயில் மீது அமர்ந்த ஒரு திருக்கோலத்தில், வீர திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய முருகப்பெருமானை குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நாட்களிலே சிகப்பு நிறத்திற்கக்கூடிய அரளி புஷ்பம், அந்த சிகப்பு நிற அரளி மாலை என்று சொல்லக்கூடிய செவ்வரளி மாலையை இந்த முருகப்பெருமானுக்கு வாங்கி சமர்ப்பித்து அவங்க பேருக்கு நம்ம அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு அந்த பயங்கள் எல்லாமே விலகும். எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், அது அகச்சத்ரு புறச்சத்ரு, உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய எதிரிகளாகிய காமம், கோபம், குரோதம், பேராசை, இது மாதிரியான எதிரிகள் நமக்குள்ளேயே இருப்பார்கள். அது மாதிரியான எதிரிகளையும் வெல்லலாம். புறத்தில் இருக்கக்கூடிய நமக்கு போட்டி பொறாமல் எல்லா தொழில் ரீதியாக இருக்கலாம். எந்த ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலும் எதிர்ப்பு பகைகளாக இருக்கும் இல்லையா, அத்தனை பகைகளையும் எதிரிகளையும் முறியடித்து நமக்கு வெற்றி நிலைநாட்டக்கூடிய அற்புதமான ஒரு முருகப்பெருமான். இவர் மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திருக்கோலம் பார்க்கணும்னு உதாரணத்துக்கு திருவாரூர் மாவட்டத்தில் எட்டுக்குடி அப்படிங்கிற ஒரு திருத்தலத்தில் அந்த முருகப்பெருமானை போய் தரிசனம் செய்துட்டோம்னா ரொம்ப சிறப்பு. இது எந்த நாளில் செய்யணும்னா செவ்வாய்க்கிழமைகளே வழிபாடு செய்யலாம். அது இல்லை அப்படின்னா எந்த கிழமையில் வந்தாலும் சரி, தேய்பிறை சஷ்டின்னு ஒரு திதி இருக்குது. வளர்பிறை சஷ்டி எவ்வளோ சிறப்போ அதுபோல் பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் தேய்பிறை சஷ்டி திதியிலே இந்த முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக அர்ச்சனைகள் பூஜைகள் ரொம்ப சிறப்பாக விசேஷமாக நடக்கும். எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு சென்று நாம் தரிசனம் செய்யும் போது பயம் விலகும். குழந்தைகளாகட்டும் பெரியவர்களாகட்டும் இருக்கக்கூடிய ஒரு பகை, நோய், கடன், எதிரிகளால் ஏற்படக்கூடிய இன்னல்கள், தொல்லைகள், பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் விவகாரங்கள், அத்தனை பிரச்சனைகள் நமக்கு சுமூகமாக முடிவுக்கு வரும் என்பதை இந்த நாளிலே நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விசேஷ தகவலாகும். எனவே வெவ்வேறு திருக்கோலத்தில் காட்சி தரக்கூடிய முருகன், ஆகவே இந்த மூன்று வகை வடிவங்களிலே பாலமுருகனாகவும் கல்யாண சுப்பிரமணியாவும் மயில் மீது அமர்ந்திருக்கக்கூடிய வீரத்தை நிலைநாட்டக்கூடிய வெற்றிவேல் வீரவேல் என்று சொல்லக்கூடிய வகையிலே முருகப்பெருமான் வெவ்வேறு வடிவங்களில் இருக்கும் காரணத்தினால் நம்முடைய தேவைக்கு ஏற்ப, நம்முடைய வயதிற்கு ஏற்ப நாம் இது மாதிரியாக குறிப்பிட்ட நாட்களிலே, குறிப்பிட்ட கிழமைகளிலே இது மாதிரியான மலர் மாலைகளை சமர்ப்பித்து முருகப்பெருமானை தரிசித்து வாழ்க்கையில் எல்லா நலங்களும் பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.